அடுத்ததாக இன்னொரு ஒரு சகோதரர் கேட்கிறார், திருமணம் நடந்து முடிந்த அன்று சில உறவினர்களை அழைத்து பால் பழம் மணமகனுக்கும் மணமகளுக்கும் ஊட்டுவதையும் மற்றும் மறு வீடு என்ற பெயர்ல மணமக்களை மாறி மாறி வீடுகளுக்கு அழைப்பதையும் வழக்கமாக சிலர் செய்கிறாங்க. இதுல மார்க்கத்தில் விருந்தோம்பலில் எந்த தடையும் இல்லை என்பதை போல சொல்றாங்க. இதை பற்றி மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறதா என்பதை விளக்கம் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு கேட்கிறாங்க. அதாவது திருமணம் நடக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல திருமணத்தை ஒட்டி பல அனாச்சாரங்கள் நம்முடைய சமூகத்தில் நிலவி வருது. அதுல ஒன்றாக என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு மணமகனுடைய வீட்டிலிருந்து அந்த மணமகனுடைய குடும்பத்தார்கள் அவங்களையும் மாப்பிள்ளையையும் பெண்ணையும் அந்த மணமகளுடைய வீட்டுக்கு கூட்டு அழைத்து செல்வதற்கு ஒரு பெரிய கூட்டம் சென்று அவங்கள போய் விட்டுட்டு வருவாங்க. அங்க போய் இவங்களுக்கு தனி விருந்து. அதே மாதிரி அவங்க வீட்டில இருந்து இங்க வரணும்னா மணமகள் வீட்டிலிருந்து மணமகனுடைய வீட்டிற்கு அவங்க வரணும் அப்படின்னா அதற்கு அங்கிருந்து ஒரு கூட்டம், மணமகளுடைய வீட்டிலிருந்து ஒரு கூட்டம் இவங்க வீட்டுக்கு வந்து அங்க இவங்களை விட்டுட்டு போய் அந்த நேரத்தில் அவங்களுக்கான விருந்து. இப்படியே மாறி மாறி வீடுகளுக்கு கூட்டங்கள் சேர்ந்து வந்து வந்து போய் பல விருந்துகள் ஏற்படுத்தப்படுவது பல ஊர்களில் வழக்கமாக கொண்டிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு மணமகனும் மணமகளும் ஒருவருக்கொருவர் சில உணவுகளை ஊட்டி விடுவது, அது சீனி அவங்களுடைய மணமகன் மணமகளுக்கு ஊட்டி விடுவதும் மணமகள் மணமகனுக்கு ஊட்டி விடுவதுமாக பல விஷயங்கள் நடக்குது. இப்ப இதுல என்ன தப்பு இருக்கு? இந்த மாதிரி விருந்தோம்பல் தானே, மார்க்கத்துல ஒருவருக்காக விருந்து ஏற்பாடு செய்யறது தடை செய்யப்படலை எல்லாம் கேட்கிறாங்க. இதற்கான விளக்கம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. முதல்ல திருமணத்தை பொறுத்தவரையில் அது நபிகளாருடைய வழிமுறை. அந்நிக்காகம் இன் சுன்னத்தி, திருமணம் என்பது என்னுடைய வழிமுறை நபிகளார் சொல்லிட்டாங்க. நபிசுவாசம் அவர்களுடைய வழிமுறையாக ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் அந்த செயலை அந்த காரியத்தை செய்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வழிகாட்டுதலை சொல்லி தந்தார்களோ, எந்த வரையறைகளை வகுத்து ஏற்படுத்தி தந்தார்களோ அதை தான் நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதை தாண்டி நாம ஒரு புதிதாக ஒன்றை உருவாக்குகிறோம், அதை ஏற்படுத்துகிறோம் என்றால் அது மார்க்கத்தின் பேரில் பிதாத்தாகத்தான் ஆகும். திருமணம் என்றால் என்ன தேவை? தெளிவாக மார்க்கம் சொல்கிறது, மணமக்களுடைய ஒப்புதல், இருவரும் இவர்களைத்தான் திருமணம் செய்ய போகிறோம் என்று ஒப்புதல் இருக்க வேண்டும். இணை வைப்பாளர்களை திருமணம் முடிக்கக்கூடாது. ஒரு மணமகன் பெண்ணுக்கு கண்டிப்பாக மகர் கொடுக்க வேண்டும். சக்தி பெற்றவர்கள் வலிமா கொடுக்கலாம். இதுதான் மார்க்கத்துல திருமணத்திற்கான அளவுகோல். அதற்கு சாட்சியாக சிலர் இருக்க வேண்டும் என்பதுதான். அதை தெளிவாக ஒரு மனிதர் திருமணம் முடித்து வர நேரத்துல அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் திருமணம் முடித்து அவர்கள் அடுத்த சில நாட்கள்ல வெளியே வராங்க. வெளியே வர நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்துல கேட்கிறாங்க, நீ திருமணம் முடித்து விட்டாயா அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் ஆம், நான் திருமணம் முடிச்சிட்டேன் அப்படிங்கிறார். வமன், யாரை திருமணம் முடித்தாய் அப்படின்னு கேட்கிறாங்க. இம்ராஅத்தம் மினல் அன்சார், அன்சாரிகளிலிருந்து ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இணை வைப்பாளரான பெண்ணை திருமணம் முடிக்க கூடாது. அதான் யாரை திருமணம் முடிச்சான்னு ரசூலை கேட்கிறாங்க. அதற்கு அவர் அதற்கான பதிலை சொல்கிறார். அதுக்கு பிறகு நபிசாசனம் கேட்ட கேள்வி, நீங்க மாறி மாறி ஊர் அழைப்புங்கிற பேர்ல, ஒரு ஆள் அழைப்புங்கிற பேர்ல திரும்ப திரும்ப இப்ப போறாங்களே, இந்த கலாச்சாரத்தை அனாச்சாரத்தை ஏற்படுத்தியிருக்காங்களே, இதையெல்லாம் செஞ்சியான்னா ரசூலா கேட்கல. நபிசாசம் அவர்கள் கேட்ட கேள்வி, கம் சுக்த லஹா, அவளுக்கு நீ எவ்வளவு மகர் கொடுத்தாய் என்று தான் கேட்டாங்க. அதற்கு அவர் நவாத்தம் மின் தஹபின், ஒரு தங்கத்தால் ஆன ஒரு பேரிச்சங்கொட்டை அளவு ஒரு தங்கத்தை கொடுத்தேன் அப்படின்னு அவர் சொல்றார். இப்ப நபிசாசம் அவர்கள் முதன்மையாக திருமணத்திற்கு மகரை சொல்றாங்க. அவர் இவ்வளவு மகர் கொடுத்தேன் என்று சொல்லிவிடுகிறார். அதற்கு பிறகு அவுலிம் வலவுபி ஷாத்தின், ஒரு ஆட்டையாவது நீ வலிமாவாக நீ கொடுத்து விடு அப்படின்னு நபிசாசம் சொல்றாங்க. அப்ப வலிமா என்பது மணமகன் பிறருக்காக கொடுப்பது, மற்ற மக்களுக்காக, அவங்க வீடா இருந்தாலும் பெண் வீடா இருந்தாலும் எல்லாருக்கும் சேர்த்து திருமணத்திற்கான விருந்தை மணமகன் ஒரு முறை ஏற்படுத்தி அந்த விருந்தை வைப்பது மட்டும்தான் நபிகளாருடைய போதனை. திருமணம் என்றால் மகரு கொடுக்கணும், மற்ற விஷயங்கள் இருக்கணும். அதே மாதிரி வலிமா என்பதை ஆண் மகன் மணமகன் ஒரு முறை எல்லாருக்கும் சேர்த்து வலிமாவா கொடுக்கணும். இதுதான் விருந்து. இப்ப விருந்தோம்பலுக்கு மார்க்கத்துல தடை இல்லை, தடை இல்லைதான். அந்த விருந்தை திருமணத்துக்காக கொடுக்கணும், கொடுக்கணும் தான். திருமணத்திற்கான விருந்தை ஒரு முறை மணமகனுடைய பொறுப்பில் செலவில் செய்ய வேண்டும் என்பதுதான் மார்க்கத்தின் வழிகாட்டுதல். அதை விட்டுட்டு இங்கேன்னு ஒரு கூட்டம் அங்க போய் சாப்பிட்டுட்டு, அங்கேன்னு ஒரு கூட்டம் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு, இப்படியே நாலஞ்சு தடவை போய் போய் விருந்துகளை திருமணத்தை விட்டு ஏற்படுத்துவது மார்க்கத்தின் வழிகாட்டுதல் கிடையாது. புதிதாக உருவாக்கப்பட்ட கலாச்சாரம் தான். நபிசாசமுடைய திருமணத்திலேயே பாருங்க, நபிசாசம் அவர்கள் தன்னுடைய திருமணங்களில் அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களை திருமணம் முடிக்கிற நேரத்துல அவங்க சில பேரிச்சம்பழத்தை நெய்யை சேர்த்து ஹைத் என்ற உணவை வலிமாவாக கொடுத்தார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அதிகபட்சமாக ஜெய்னப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபிகளார் திருமணம் முடிக்கும் பொழுது ஒரு ஆட்டை விருந்தாக கொடுத்தார்கள் என்று பார்க்கிறோம். ஒரு விருந்து தான், ஒரு திருமணத்திற்கு விருந்து என்பது ஒரு விருந்தாகத்தான் நபிகளாரும் செய்திருக்கிறார்கள். நபிகளார் மற்ற தோழர்களுக்கும் வழிகாட்டி வழி நடத்தியும் இருக்கிறார்கள். ஆனால் இந்த கலாச்சாரம் திரும்ப திரும்ப ஒரு கூட்டம் போய் வந்து இருக்கிறது. பல விருந்துகளை திருமணத்தின் பெயரால் ஏற்படுத்தி பொருளாதாரத்தில் கொஞ்சம் சிரமப்படுபவர்களை கூட அந்த கலாச்சாரத்தின் நிர்பந்தத்தை ஏற்படுத்தி சிரமப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அவல நிலை இருக்கிறது. அதை இந்த சமூகம் தவிர்க்க வேண்டும் என்பதை நாம் பதிவு வைத்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த திருமணத்துல மணமகனும் மணமகளும் ஊட்டி விட்டு கொள்வதை ஒரு நிகழ்ச்சியா எல்லாரும் நிற்பாங்க. இவர் மணமகனுக்கு ஊட்டி விடுவாங்க, அவங்க இவங்களுக்கு ஊட்டி விடுவாங்க. இதை சீனி போடுவது என்பது போல சில ஊர்களில் ஒரு நிகழ்ச்சியாக ஏற்படுத்துறாங்க. இன்னும் சில இடங்கள்ல ரெண்டு பேரும் மணமகனும் மணமகளும் சில விளையாட்டுகளை விளையாடுறது, மணமகனுடைய நண்பர்கள் மணமகள் வீட்டாரிடமிருந்து சில பொருட்களை கேட்டு அது அவங்கள்ட்ட சண்டை போடுற மாதிரி நிகழ்வுகளை அதை ஒரு திருமணத்தின் ஒரு நிகழ்வாக ஒரு நிகழ்ச்சியாக ஏற்படுத்துறாங்க. இது எதுக்குமே மார்க்கத்தின் ஆதாரம் கிடையாது. ஒரு ஆணும் பெண்ணும் கணவன் மனைவியாக ஆன பிறகு அவங்க அவருடைய அன்பை பரிமாறிக்கொள்வதை மார்க்கம் வழி நடத்துகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் கணவன் மனைவியாக எப்படி தங்களுடைய அன்பை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்பதை சிறந்த வழிகாட்டுதல் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அவர்களுடைய மடியில் படுத்து குர்ஆன் ஓதுவார்கள். அவர்களுடைய கண்ணமும் நபிகளாருடைய கண்ணமும் அப்படியே பக்கத்தில் இருக்கும் நிலையில் விளையாட்டு நிகழ்ச்சிகளை பார்ப்பார்கள். இன்னும் ஏராளமான விஷயங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய மனைவிமார்களும் எப்படி அன்பை பரிமாறிக்கொண்டார்கள் என்பது மார்க்கத்தின் வழிகாட்டுதல் இருக்கிறது. அதிலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு கணவன் தன் மனைவிக்கு ஒரு உணவை ஊட்டி விடுவது, அவர்களுக்காக அந்த உணவை ஒரு கவல உணவையாவது அவருடைய வாயில் ஊட்டி விடுவது என்பது மார்க்கத்தில் வலியுறுத்தப்பட்ட வழிகாட்டப்பட்ட நிகழ்வுதான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னக்க லன் துன்ஃபிக நஃபகத்தன் தப்தகி பிஹா வஜ்ஹல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி நீங்க எதை செலவழித்தாலும் இல்லா அஜிர்த்த அலைஹா, அதற்காக நீங்கள் கூலி வழங்கப்படுவீர்கள். ஹத்தா மா தஜாலு ஃபி ஃபிம்ர அத்திக், நீங்கள் உங்களுடைய மனைவியின் வாயில் ஊட்டக்கூடிய ஒரு கவல உணவாக இருந்தாலும் சரி என்ற செய்தியே புகாரியில் ஐம்பத்தி ஆறாவது செய்தியாக பார்க்க முடிகிறது. இதையெல்லாம் மார்க்கம் வழிகாட்டுகிறது. ஆனால் திருமண நிகழ்வில், திருமணம் நடக்கக்கூடிய நாளில் அல்லது அதற்கு பிறகு ஓரிரு தினங்களில் இப்படியான நிகழ்வுகளை ஏற்படுத்தி எல்லாருக்கும் முன்னாலும் அதை செய்து அதை ஒரு நிகழ்ச்சியாக அதை ஒரு கலாச்சாரமாக ஏற்படுத்துவது திருமணத்தின் ஒரு அங்கமாக மக்கள் இந்த சமூகத்தில் ஏற்படுத்தி விட்டார்கள். ஆனால் அது மார்க்கத்தின் பெயரால் உருவாக்கப்பட்ட அதை நிகழ்ச்சியாக ஆக்கி அதில் பல விஷயங்களை பல செயல்பாடுகளை மார்க்கத்தில் இல்லாத புதுமைகளை புகுத்தி செயல்படுத்துவது மார்க்கத்திற்கு எதிரானது. குல்லு பிதஅத்தின் தலாலா, ஒவ்வொரு பிதஅத்தும் புதுமையும் வழிகேடு. குல்லு தலாலத்தின் ஃபின்னார், ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நரகத்திற்கு இழுத்து சென்று விடும் என்ற அடிப்படையில் இது போன்ற அனாச்சாரங்களை விட்டு தவிர்க்க வேண்டும் என்பதை இதற்கான பதிலாக பதிவு செய்து கொள்வோம்.
الله أكبر الله أكبر.